நம்மளோட குழந்தை மாதிரி நினைச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய சந்ததிகளுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படாது. ஒன்று, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை மதிக்க தவறுவது. பெண் சாபத்துக்கு ஆளாவது என்பது பெண்களை தவறாக வழிநடத்துவது மட்டுமல்ல, தன்னோடு உடன் பிறந்த சகோதரியையோ தன்னுடைய மகளையோ தன்னுடைய மனைவியையோ மதிக்காமல் இருப்பது. ஒரு வீட்டில் பெண்களை மதிக்கலைன்னா அங்கே எதுவுமே இல்லை. நீங்கள் நான் சொல்கிறேங்கிறக்காக தப்பாக நினச்சிக்க வேண்டாம். பெண்களை மதிக்கலைன்னா அங்கே எதுவுமே இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், பொருளாதாரத்தில் கஷ்டமாக இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க, வீட்டை விட்டு வெளியில் போகும்போது மனைவியை அந்த சாப்பாடு கொண்டு கொடுக்குறாங்க இல்லையா, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அல்லது தொழிலுக்கு போகிறீங்க, பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க, அவங்க கையில் ஏதாவது ஒரு அமௌண்ட் 100 ரூபாயோ 50 ரூபாயோ கொடுத்துட்டு வாங்க. உண்மையிலேயே பணம் இன்னைக்கு நல்லா வரும். பொருளாதார சிக்கல் இருக்காது. அது மனைவியாக இருக்கலாம், அது மகளாக இருக்கலாம், தன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, அது அம்மாவாக இருக்கலாம். இவங்க கையில் காசு கொடுத்துட்டு வாங்க, ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் பொறுமையாக நிதானமாக இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து வெளியில் போகிறோம், பிஸ்னஸுக்கு போகிறோம். போகும்போது மனைவியையோ அம்மாவையோ திட்டாதீங்க. ஒரு விஷயம், ஒரு ஹாப்பினஸ்ஸாக சந்தோஷமாக போங்க. அது ஒரு மகிழ்ச்சிகரமான காலகட்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம கிளம்பி வெளியில் போகும்போது அவங்களை திட்டிட்டோ பேசிட்டோ போகிறோம் அப்படின்னா அது ஒரு பெரிய வளர்ச்சியவோ நல்ல ஒரு எழுச்சியவோ நமக்கு கண்டிப்பாக தராது. இப்போ இந்த மாதிரி விஷயங்களும் நம்முடைய ஜனனத்தில் நம்ம பூர்வ புண்ணியத்தில் குழந்தை பாக்கியங்களை தடை பண்ணாது. இன்னொரு விஷயம், 1க்கு 2 மனைவி, 3 மனைவி அல்லது மனைவி அல்லாத தொடர்பு. இந்த தொடர்புகளால் ஒருவருக்கு ஒருவர், கணவன் மனைவிக்கோ மனைவி மனைவி கணவனுக்கோ துரோகம் செய்கிறது, ஏமாற்றுதல், அல்லது மனைவியை 2 மனைவி திருமணம் பண்ணிட்டு வந்து ஒருத்தரை திருமணம் பண்ணி நல்லா பார்த்துட்டு ஒருத்தரை சரியாகவே பார்க்கறது இல்லை, அதனால சில பாதிப்புகள், அதனால வரக்கூடிய விளைவுகளாலேயும் குடும்பம் வளர்ச்சியை எட்டுறதில்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதில்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் போயிடுது. ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சூரியன் ராகு சனி கூட்டணி போட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த 9ஆம் இடத்த அதிபதி 6லயோ 8லயோ மறைஞ்சிட்டாரு அல்லது நீசமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்படியே அப்பா வழி அவுட்டு. அப்பா வழிகள் சிறப்பாகவே இருக்காது. நீங்கள் அப்பாவுடைய பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்துடுறது மரியாதை. அப்படி இருந்தீங்க அப்படின்னா ஒன்று குழந்தை பாக்கியம் இருக்காது, அல்லது பொருளாதாரம் இருக்காது, அல்லது அவங்க அப்பா வழிகளில் யாராவது விபத்துக்காலில் இறப்பாங்க, அல்லது குழந்தை இல்லாமல் போயிடும். இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
இப்போ நம்ம இடத்துல பாவக்கிரகங்கள் 4-5 சூரியன், சனி, ராகு, கேது சேர்ந்துருக்கு. 4ஆம் இடத்துடைய அதிபதி நீசமாக இருக்காரு, பலம் வளர்ந்து போயிருக்காரு. அப்போ அது சிறப்பாக இருக்குமா அப்படின்னா அதுவும் சிறப்பாக இருக்காது. அதுவும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தராது, நல்ல பொருளாதார எழுச்சியை தராது, போராட்டத்தை தான் தரும். அப்போ அம்மாவளி பூர்வீகம் நமக்கு ஆகாது. நீங்கள் புதன் நீசமாகி போய் 2ஆம் இடத்த அதிபதி 6ல் மறைஞ்சு அவருக்கு சாரம் கொடுத்துக்கிறாங்க, 8ல் இருந்தால் சில பேருக்கு பேச்சே வராது, பேசவே முடியாது, பேச்சே இல்லாமல் போயிடும். அப்போ இந்த 4ஆம் இடம் தான் சுகம், அம்மா, வீடு, இடம், காரு, வாண்டி, வாகனம், இதெல்லாம். இப்போ இதையெல்லாம் தராமல் போகிறதுக்கு இந்த இடங்கள் பாதிப்பை கொடுக்குது இல்லையா? இதையும் நம்ம பார்த்துக்கணும். ஒரு ஜாதகத்தில் பொருளாதாரத்தில் நீங்கள் மேன்மையாக இருக்கணும், பணம் எங்கிட்டாவது இருந்து வரணும்னாலே இந்த 2ஆம் இடமும் இந்த 11ஆம் இடமும் மறையாமல் இருப்பது, அல்லது 2ம் 11ம் எங்காவது ஒரு வகையில் இணைந்து இருப்பது, அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பெரிய வளர்ச்சியை எழுச்சியை கொடுக்கும். இன்னும் நம்ம பார்க்கலாம் சார், இந்த பொருளாதார தடை, குழந்தை பாக்கியம் இல்லை, இதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு என்ன? ஒன்றுமே இல்லைங்க. பொருளாதாரத்தில் கஷ்டம், குழந்தை பாக்கியம் இல்லை, நவ